Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். அதுல முதலாவது, தற்போதைக்கு இப்போ பாத்தீங்கன்னா சூடு ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை, வெளியில தலை காட்ட முடியல, முகம்லாம் கரிஞ்சிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. இப்பவே நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு சூடு. ஒவ்வொரு சில இடங்கள்ல ரொம்ப ஹெவியா இருக்கு. ஆனா இதையும் விட ஹெவியாகும் அப்படின்னா என்ன சொல்றதுனே தெரியல. ஜூன் ஏழாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் சூடு அதிகமாகும் அப்படின்ற மாதிரி குவைத்தினுடைய வானிலை ஆராய்ச்சி மையத்திலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தேர்ட் ரிங் இருக்கு பாத்தீங்களா, மூணாவது ரிங் ரோடு. அந்த ரிங் ரோடு வந்து ஏதோ மெயின்டெனன்ஸுக்காக வேண்டி அந்த மூணாவது ரிங் ரோட்டை வந்து ஃபுல்லா பிளாக் பண்றாங்க. அதனால அந்த வழியா போகணும்னு நினைக்கிறவங்க அதை இப்பவே மாற்று வழியில போய்க்கிறங்க. அடுத்து அதே மாதிரி பயோமெட்ரிக் அப்படின்றது இன்னமும் நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காம தான் இருந்துகிட்டு இருக்கு, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதுக்குண்டான டைம் வந்து இன்னும் நிறைய இருக்கு, அதனால பயப்பட தேவையில்லை, ரொம்ப ரிலாக்ஸா இருக்கலாம். அதே மாதிரி சவுதிக்கே சில பேர் வந்து விசிட்ல உம்ரா அந்த மாதிரிலாம் போகும்போது வந்து அந்த பார்டர்லேயே வந்து அவங்களுக்கு எடுத்து அனுப்பி விடுறாங்க. அதுல சில டிலே ஆகுது, சில பிரச்சனைகள் ஆகுது. ஆனா அதுல போகக்கூடிய சரியான உம்ரா சர்வீஸ்ல நம்ம போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க சரியான முறையில முன்னாடியே அதை இன்ஃபார்ம் பண்ணி அதை எடுத்துட்டு போறதுக்கு சொல்றாங்க. ஆனா இதுல ஹஜ்ஜுக்காக வேண்டி போறவங்களுக்கு இதுல இருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. நீங்க எடுத்திருந்தாலும் எடுக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து அதே மாதிரி முக்கியமான ஒரு தகவல், பாசில அதாவது public authority of civil information பத்தாக்கா மதனி எடுக்கக்கூடிய அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா சில நபர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. kuwait நாட்டவர் உட்பட எகிப்து நாட்டவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா சில ஃபோர்ஜரி வேலை பண்ணியிருக்காங்க. அதாவது சிவில் ஐடி எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருபது தினார் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணி அங்க மாட்டிக்கிட்டதுல இவங்களுக்கு மொத்தமா இவங்க எல்லாருக்குமே சேர்த்து ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் தினார் அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கு. சோ இதனால நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நடைமுறையில இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னன்னா சிவில் ஐடி வர்றதுக்கு டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காங்க, அவங்கள்ட்ட காசு கொடுத்தா வந்துரும், இவங்கள்ட்ட காசு கொடுத்தா வந்துரும் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட அங்க இருந்து ஒரு பங்காளி மூலமா இந்த மூலமா ஒரு ஆள் மூலமா போய் உள்ள வரைக்கும் காசு போய் என்ன பண்ணுதுன்னா, அதாவது ஒரு சில பேருக்கு பல மாசங்களா வரமாட்டுது. ஆனா இவங்க காசு கொடுத்த அடுத்த நாளே பாத்தீங்கன்னா கையில சிவில் ஐடி கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால சிவில் ஐடி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நேர் வழியில ப்ரொசீஜரை பயன்படுத்தி என்ன ப்ரொசீஜரோ அந்த வழியில போங்க. குறுக்கு வழியில அட்ரஸ் பிரச்சனையா இருக்கு, காசு கொடுத்தா ரெடி பண்ணிடலாம், அல்லது சிவில் ஐடி வர லேட் ஆகுது, காசு கொடுத்தா ரெடி பண்ணிடலாம், இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்போதும் போய் மாட்டிக்காதீங்க. இந்த kuwait நாட்டவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நம்ம எல்லாம் மாட்டணும்னா ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால பார்த்து இருந்துக்கிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்பவும் குறுக்கு வழியை பின்பற்றாதீங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.